Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துருவோம். இந்த பொம்மை ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ மாற்ற போகிறாங்க. அதோட அப்படியே நிற்க வச்சு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். செமி சில்க் சாரீ கலெக்ஷன் வந்து எயிட் நைன்ட்டிக்கு இந்த சாரீ கலெக்ஷன் இருக்குது. பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ நீங்கள் ஃபங்க்ஷன் வேறாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது செமி சில்க் சாரீ, பட்டு லுக்கில் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தாங்க பட்ஜெட். ஜஸ்ட் எயிட் நைன்ட்டியில் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் நீங்கள் இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய செமி சில்க் சாரீ கலெக்ஷன். சரி, தேங்க்ஸ்ப்பா, தூக்கிக்கோங்க. ஸோ இந்த சாரீ வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ அடுத்து வந்து இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஃபேன்சி காட்டன் சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சன்னா டைப்பில் பார்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா ஷைனிங்காக ரெண்டு சைடும். சாரீ உள்ளே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டன் ஸ்டஃப்பு, லெனின் மாதிரியான ஒரு ஸ்டஃப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு நியூ அரைவலுங்க இது. அதுவும் கம்மியான பட்ஜெட்டில். உங்கள் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு நான் வந்து சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். ஐநூற்றி அறுபது தான். இதில் வந்து நம்ம வெரைட்டிஸ் செட்ஸ் எல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க சேனல், கலக்கல் கலெக்ஷன் சேனல் ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க இப்போ போய் அடுத்த பொம்மை என்னென்னலாம் இருக்குன்னு போய் முன்னாடி போய் பார்த்துருவோம். எப்பயும் முன்னாடி இருந்து நம்ம பொம்மை கலெக்ஷன்ஸ் எடுக்க ஆரம்பிப்போம். இன்றைக்கி வந்து பின்னாடி இருந்து அப்படியே போகிறோம். ஸோ முன்னாடி என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத வாங்க போய் சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ முன்னாடி இருக்க டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் இதுதான். தம்பி இதே எடுக்க போகிறீங்களா? நகட்டி வைக்கிறீங்களா? ஓகே. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் இதுதான். ஸோ வாங்க இந்த அஞ்சு சாரீ பார்த்துருவோம். ஒரு சாரீ வந்து இப்போ கஸ்டமர் வாங்கிட்டாங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ பேலன்ஸ் அஞ்சு சாரீ என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெங்களூர் சில்க்குங்க, சூப்பராக இருக்குது இந்த ஸ்டஃப்பு. ஸோ தனியாக நம்ம வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. சாஃப்டாகவும் இருக்குது, திக்கனான மெட்டீரியலாகவும் இருக்குது. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க், சீனிக்கல் ஒர்க் வச்சுருக்காங்க. நீங்கள் ஃப்ளோட்டிங்கில் விட்டாலும் டிரான்ஸ்பரன்சி தெரியாது. சாஃப்டாக உங்களுக்கு ப்ளீட்ஸ் வருது பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா இருக்கக்கூடிய Bangalore silk saree collection. So அடுத்த சாரீ வந்து சாஃப்டி கலெக்ஷன். ஸோ சாஃப்டியில் நிறைய வெரைட்டி வந்திருக்கு. ஸோ அதில் வந்து இந்த வெரைட்டி வந்து ஜரி வந்து வேறு உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டாட்ஸ் வர மாதிரியான ஒரு ஜரி. அது மட்டும் இல்லாமல் கோல்டன் ஜரியாகவும் இல்லை, காப்பர் ஜரியும் இல்லாமல் ஒரு மாதிரி வந்து லைட் ஷேட் ஆஃப் ஜரி. இது வந்து சாஃப்டி ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபாங்க. நான் புது வெரைட்டி இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து சாஃப்டி வந்து நைன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நிறையா சாஃப்டி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பட் இது புது வெரைட்டி, அதனால் ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சில் இருக்குது. அடுத்து பேம்பூ சில்க்கு. ஸோ இது ஒரு காட்டன் ஸ்டஃப்பில் ஒரு பேம்பூ சில்க் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதில். ஸோ இந்த சாரிக்கு இந்த சாரிக்கு மேட்சப் ஆகிற மாதிரி கலரில் உங்களுக்கு வந்து வெஸ்டர்னைஸ்டு ப்ளவுஸ் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸு, க்ரீன் பார்டர், க்ரீனில் வந்து உங்களுக்கு முந்தானையும் பின்னாடி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல இந்த சாரீ. காட்டன் ஸ்டஃப்ங்க, காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணி காட்டனோட லுக் இருக்குது. ஆனால் இது வந்து பேம்பூ சில்க் காட்டன். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது எலைட் கலெக்ஷனுங்க. ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள் எலைட் கலெக்ஷன்னாலே.
ஸோ இது க்ரீன் அங்கங்கே அந்த லீஃப் டிசைன் தெரியுதுனால க்ரீனுக்கு மேட்சப் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எலைட் கலெக்ஷன்ஸ் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய எலைட் கலெக்ஷன் சாரீ. அடுத்து நம்ம பார்க்குறது இது வந்து மல்மல் கலெக்ஷன். இது வந்து கொல்கத்தா காட்டனோட சேர்ந்தது. எயிட் நைன்ட்டி ஃபைவ்ங்க. கல்கத்தா காட்டன் போட்டிருக்காங்க. எயிட் நைன்ட்டி ஃபைவ் தான். சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த collection just eight ninety five ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய Calcutta collections, mulmul cotton saree collections. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் காட்டன் இருக்குது, எலைட் இருக்குது, கல்யாணி காட்டன் இருக்குது, பெங்களூர் சில்க் இருக்குது, சாஃப்டி சில்க் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம நாச்சியாஸில் டெய்லி மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் வாங்க, நாச்சியாஸ் வாங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போங்க. Tata, take care friends, bye.